நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சோர்பாக வணக்கம் குபோட்டா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் குபோட்டால எம்யூ ஐம்பத்தி அஞ்சு சைப்பர் ரெண்டு மாடல் வண்டி விற்பனைக்கு வந்துருக்குங்க ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி டிஎன் நாற்பத்தி எட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க வண்டியுடைய ஹச்பி ஐம்பது ஹெச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் ஓனர் சிங்கிள் ஓனருங்க இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது வண்டியுடைய ஆர்சி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க ஆயிரத்தி எழுநூறு அஞ்சரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் பிரேக் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க வண்டி இருக்கும் இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குங்க தருமபுரியில தாங்க இருக்கு தரப்பிலிருந்து ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க குபோட்டாலை எம்யூ ஐம்பத்தி அஞ்சு சைப்பர் ரெண்டு ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மயந்திரம் மற்றும் அனைத்துதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் ஒரு செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்க மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க நன்றி நண்பர்களே